நீங்கள் யோகங்கள் பற்றி பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. யோகங்களில் என்னென்ன வகையான யோகங்கள் இருக்குது, அது எப்படி பெனிஃபிட் ஆகும்?
பொதுவாக யோகங்கள் வந்து ரெண்டு விதமான யோகங்கள் இருக்குங்க. அது ஒரு குறிப்பிட்ட யோகத்தில் பிறந்தால் அது வந்து அவங்க ஒரு லைஃப் ஸ்டைலை சொல்லுவது. ஒவ்வொரு யோகத்துக்கும் ஒரு குண விசேஷங்கள் இருக்குது. வாழ்க்கையில் எப்படி அவங்க லைஃப்பில் வருவாங்க, எந்த துறையில் ஜெயிப்பாங்க. ஜமீன்தார், பூமி யோகம் உள்ளவன், பூமி பார்த்து பிறந்தவன், இவன் வந்து பூமியால் பிறந்தவன் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த யோகம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. எதுக்கும் அஞ்சாதவங்க. இந்த நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், துணிஞ்சவன் வந்து ஜெயிச்சிருவான். இந்த தயங்கிட்டு இருக்கிறது, தயக்கம் வந்து இருக்கிறது, பயந்து சுபாவமாக இருக்கிறது, இவங்க தான் பல வாய்ப்பு சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டு பின்னாடி வந்து ஃபீல் பண்ணுறவங்க. மகர கும்பராசிக்கு இயற்கை அந்த தன்மை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து மகர ராசி, கும்பராசி வந்து சிவாஜி கணேசன் அவர் ஐயா வந்து கும்பராசி.
சுகமே சொல்க வெற்றி.
சுகமே சொல்லுவார் சார்.
பொதுவாக எல்லாம் தோஷங்களை பற்றி பேசுவாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தோஷம் இருக்குது, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லைன்னா ராகு இது வச்சு தோஷம் இருக்குது, பிரம்மகத்தி தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் யோகங்களை பற்றி பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. யோகங்களில் என்னென்ன வகையான யோகங்கள் இருக்குது, அது எப்படி பெனிஃபிட் ஆகும்?
பொதுவாக யோகங்கள் வந்து ரெண்டு விதமான யோகங்கள் இருக்குங்க. ஒன்று பஞ்சாங்கத்தில் வந்து இருபத்தேழு நட்சத்திரம் இருக்க மாதிரி இருபத்தேழு yogam இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட யோகத்தில் பிறந்தால் அது வந்து அவங்க ஒரு லைஃப் ஸ்டைலை சொல்லுவது. அது அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு ப பர்ஃபெக்டாக சொல்லிடும். அதே மாதிரியே வந்து கிரக சேர்க்கை, ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை தான், சேர்க்கைக்கு இன்னொரு பேர் வந்து யோகம்னு அர்த்தம். அது நல்ல விதமான சேர்க்கை.
கிரக இணைவு, கிரக சேர்க்கை அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், நல்ல விதமான சேர்க்கையாக இருக்கலாம், கெட்ட விதமான சேர்க்கையாக இருக்கலாம். நல்ல விதமான சேர்க்கைக்கு ராஜயோக சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஆயிரத்தி ஆயிரக்கணக்கான யோகங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் குறிப்பாக சில யோகங்கள் தான் மெயினாக வந்து நம்ம ஒர்க் ஆகும், நம்ம அதை பார்த்தாலே போதும். அதில் வந்து குறிப்பாக வந்து பஞ்ச மகா yogam அப்படின்னு ஒரு yogam இருக்குது. அந்த அஞ்சு கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு, எப்படி குரு, செவ்வாய், சனி இவங்களை அடிப்படையாக வச்சு, புதன் இவங்களை அடிப்படையாக வச்சு சொல்கிறது. அதில் வந்து இந்த ஒவ்வொரு யோகத்துக்கும் ஒரு குண விசேஷங்கள் இருக்குது. வாழ்க்கையில் எப்படி அவங்க லைஃப்பில் வருவாங்க, எந்த துறையில் ஜெயிப்பாங்க, நம்ம இப்படியெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து அது வந்து வழிகாட்டுறதுக்கு வந்து பக்காவாக வேலை செய்யும். உதாரணத்துக்கு வந்து hamsa yogam அப்படின்னு ஒரு yogam இருக்குது. அது வந்து குருவை மையமாக வச்சு சொல்லக்கூடியது. இப்போ வந்து சந்திரனுக்கு உங்கள் உங்கள் ஒருத்தங்க ஜாத கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்காரோ, சந்திரன் இருக்கிற இடத்துல வந்து என்னென்ன அப்படின்னா ஒன்று நாலு ஏழு பத்து, இது வந்து கேந்திரஸ்தானம்னு சொல்கிறாங்க. இந்த கேந்திரத்தில் வந்து குரு வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அது வந்து hamsa yogam. இது என்ன செய்யும் அப்படின்னா, குருனா வந்து கௌரவம், மதிப்பு, மரியாதை, அறிவு அடிப்படையாக வச்சு செயல்படக்கூடிய நபர், பிரபலமானவர்கள். அறிவு அந்த அந்த காலத்தில் வந்து மந்திரி அப்படின்னு வச்சுக்கலாம். ராஜாவுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு மந்திரி.
மற்றவங்களுக்கு அட்வைஸ், ஆலோசனை சொல்கிற இடத்துல, அதுவும் உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த yogam கொடுக்கும். இது எங்கே இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக வந்து குரு ஆட்சி பண்ணுற இடங்கிறது தனுசு ராசி, மீன ராசி, உச்சமாகக்கூடிய ராசி வந்து கடகராசி. இந்த ராசியில் வந்து குரு இருந்து அது உங்கள் சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் இந்த yogam வந்து கிரியேட் ஆகும். அது எப்போ கிரியேட் ஆகும் அப்படின்னா, அந்த தசை நடக்கும்போது அல்ல அந்த புத்தி நடக்கும்போது இது வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் வந்து இந்த இது சார்ந்த துறையில் அவங்க வந்து கட்டாயம் வந்து ஏதோ ஒரு துறையில் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம சொல்லலாம். பின்னாடி வந்து நீங்கள் பெரிய ஒரு பதவிக்கு வரக்கூடிய அறிவு அடிப்படையாக வச்சு ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு இல்லை வந்து அந்த மற்றவங்க அட்வைஸ் பண்ணக்கூடியது. இப்போ வந்து நிறையா வந்து ஐஏஎஸ்னு வச்சுக்கலாம். அது பெரியவங்களுக்கெல்லாம், பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் கூட வச்சுருக்க அட்வைசரை வந்து அவங்க தான் வச்சுருப்பாங்க, ஆலோசனை சொல்லக்கூடிய நபர் இது. அதேமாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த லா துறையில் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு, ஜட்ஜாகக்கூடிய அளவுக்கு வந்து உயரத்தை கொடுக்கக்கூடிய yogam வந்து இந்த இந்த yogam தான். குருவை மையமாக வச்சு செயல்படக்கூடிய நபர். அதே மாதிரியே வந்து ருஜ்ஜ yogam அப்படின்னு இருக்குது. செவ்வாய் அடிப்படையாக வச்சு செயல்படக்கூடிய yogam. செவ்வாய் வந்து அதே மாதிரி சந்திரனுக்கோ லக்கணத்திற்கோ செவ்வாய் வந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமர்ந்தால் அது வந்து இந்த யோகத்தை கொடுக்குது. செவ்வாயோட ஆட்சி வீடு எது அப்படின்னா விருச்சகமும் மேசமும், உச்ச வீடு அப்படின்னா மகரம். இந்த இடத்துல வந்து செவ்வாய் இருந்து அது வந்து உங்கள் சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து இருந்து அப்படின்னா அவன் வந்து சொல்லுவாங்களா, ஜமீன்தார், பூமி yogam உள்ளவன், பூமி பார்த்து பிறந்தவன், இவன் வந்து பூமியால் பிறந்தவன் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த yogam வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. அவங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்ணலாம். இந்த சுரங்க தொழிலெல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த yogam வந்து இருக்கும். பூமினால் எந்த வகையிலெல்லாம் நமக்கு லாபம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது அப்படின்னு எதுக்கும் அஞ்சாதவங்க. இந்த நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், துணிஞ்சவன் தான் ஜெயிச்சிருவான். இந்த தயங்கிட்டு இருக்கிறது, தயக்கம் வந்து இருக்கிறது, பயந்து சுபாவமாக இருக்கிறது, இவங்க தான் பல வாய்ப்பு சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டு பின்னாடி வந்து ஃபீல் பண்ணுறவங்க. எதுவாக இருந்தாலும் கேட்டு பார்த்துடலாம், பண்ணி பார்த்துடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க ஜெயிச்சிருவான். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் வந்து தான் காரகன். இப்போ இந்த ருஜயோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து அப்படி செயல்பட்டுருவாங்க. நிறைய பேர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, மற்றவங்க பாதுகாப்பு பணி செய்கிறவங்க, பாடி கார்டெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த yogam வந்து வேலை செய்யும். உடல் பலம், பூமி பலம், இந்த ரெண்டும் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். பாரம்பரிய சொத்து வந்து சில பேருக்கு வந்து பாரம்பரிய சொத்தை வச்சு வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து லைஃப்பில் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கும் வந்து இந்த yogam தான் சப்போர்ட் பண்ணுது. புதன் அடிப்படையாக வந்து வச்சு வந்து சொல்கிற yogam வந்து பத்ரா yogam. பத்ரா yogam அப்படிங்கிறது வந்து புதன் வந்து அதே மாதிரி லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ, பொதுவாக சந்திரன் அடிப்படை தான் இந்த yogam சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் லக்னத்துக்கும் இது வேலை செய்யுது. நம்ம அடிப்படையில் பார்க்கும்போது லக்னத்தையும் பார்த்துக்கலாம். லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ ஒன்று நாலு ஏழு பத்து அதே கேந்திரஸ்தானங்களில் வந்து புதன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் இந்த yogam வந்து வேலை செய்யும். புதன் வந்து ஆட்சியாக உச்சமாக இருக்கக்கூடிய வீடு எது அப்படின்னா மிதுனம், கன்னி, கன்னியிலே தான் வந்து மறுபடியும் உச்சமாகிறாரு. இந்த ரெண்டு வீட்டில் வந்து புதன் இருந்து அது வந்து உங்களுக்கு கேந்திரஸ்தானமாக வந்தது அப்படின்னா புத்திசாலித்தனம், புத்தி உள்ளவன் சாணாக்கியத்தனம்னு சொல்லுவாங்க, சாணாக்கியத்தனம்னு சொல்லுவாங்க. இந்த சாணாக்கியத்தனம் வந்து அவங்களுக்கு இயல்பாக இருக்கும். புத்தி உள்ளவன் எங்கே வந்தாலும் பொழைச்சுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த புத்தி அடிப்படையாக வச்சு செயல்படக்கூடியது, உடனே உடனே செயல்படக்கூடியது, வியாபார தந்திரம் அறிந்தவர்கள். வியாபாரத்தின் அடிப்படையில் இவங்க வாழ்க்கையில் பேச்சு, வியாபாரம், எழுத்து, இதன் அடிப்படையில் ஜெயிக்கக்கூடிய வந்து அமைப்பு வந்து உண்டு. அப்போ வந்து சில பேர் கேட்பாங்க, என் குழந்தை வந்து பத்திரிகை துறையிலையோ இல்லை வந்து இதே மாதிரி வந்து என்ன வரலாம் அப்படின்னு கேட்பாங்க. பத்திரிகை துறையில் ஆசைப்பட்டாங்கன்னா பத்திரிகை துறையை வந்து ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பேச்சுத்துறை நிறையா பேர் வந்து மேடை பேச்சாளர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த புதன் வந்து நல்ல நிலையில் இருந்தால், இந்த yogam இருந்தால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். நம்ம ஜாதகம் கணிச்சு சொல்லும்போது இந்த குழந்தை வந்து இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, புத்திசாலித்தனமாக இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை, உங்கள் பிள்ளை புத்தி உள்ள பிள்ளைங்க, எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாத்துலேயும் பூந்து வந்துடுவான், ஜெயிச்சு வந்துடுவான், கழுவுற மீன் நழுவுற மீனுங்கிற மாதிரியே எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து எஸ்கேப் ஆகக்கூடிய தன்மை இருக்குது, புத்தியை மையமாக வச்சு ஜெயிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து இந்த இந்த yogam, இந்த பத்ரா yogam. சனி வந்து ஆட்சி வீடுங்கிறது வந்து மகரம், கும்பம், உச்ச வீடுங்கிறது துலாம். இந்த வீட்டில் வந்து சனி பகவான் இருந்து அது ஒன்று நாலு ஏழு பத்தா வந்தது, சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ ஒன்று நாலு ஏழு பத்தா இருந்தது அப்படின்னா இந்த yogam வேலை செய்யும். இந்த யோ yogam என்ன செய்யும் அப்படின்னா ஜனவசீகரத்தை கொடுக்கும். அப்போ வந்து ஊரில் பஞ்சாயத்து தலைவராக ஆசைப்படுவாங்க சில பேர். நான் வந்து பஞ்சாயத்து எங்கள் என் குழந்தை வந்து ஊரில் வந்து ஒரு பதவிக்கு வருவாங்களா, அதிகாரத்துக்கு வருவாங்களா, இல்லை வந்து நாடாளக்கூடிய அமைப்பாளர் இருக்காங்களான்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. இந்த yogam இருந்தது அப்படின்னா அதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஜனவசீகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஜனத்தை வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மையில் அவங்க இருப்பாங்க. அவங்க பேச்சோ செயலோ அந்த தன்மையில் இருக்கும். இப்போ நிறைய அரசியல்வாதிகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த தன்மை இருக்கும். பொதுவாகவே மகரம் கும்பராசிக்கு வந்து இந்த இயற்கையாக அந்த தன்மை உண்டு. மகரம் கும்பராசிக்கு இயற்கையாக அந்த தன்மை உண்டு. நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து மகர ராசி, கும்பராசி வந்து சிவாஜி கணேசன் அவர் ஐயா வந்து கும்பராசி. இப்படிலாம் சில விஷயம் நிறைய பேருக்கு உதாரணம் சொல்லலாம். கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம், லக்கணத்து நாலில் வந்து சந்திரன் வந்து சாரி சனி வந்து உச்சம். யோகத்தில் வந்து நம்ம கலைஞர் இருக்கார். அவருக்கு வந்து கடக லக்கணம், நாலாம் இடத்துல வந்து சனி உச்சம். அவர் மக்கள் வந்து கவர்ந்து இழுத்து தான் அஞ்சு முறை முதலமைச்சராக இருக்கார். இது வந்து விதி பிரகாரம் இந்த அமைப்பு வந்து இருக்கும். அதாவது இதெல்லாம் வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் இதெல்லாம் சொல்கிறதுக்கு பயன்படும். அதே மாதிரி வந்து மாளவியா யோகம்னு இருக்குது. அதாவது சுக்கிரனை மையமாக வச்சு சொல்கிற yogam வந்து இதே மாதிரி வந்து சுக்கிரன் வந்து அதாவது சுக்கிரனுக்கு வந்து சொந்த வீடுங்கிறது வந்து ரிஷபம், துலாம், உச்ச வீடுங்கிறது மீனம். இந்த ராசியில் வந்து சுக்கிரன் இருந்து அது வந்து ஒன்று நாலு ஏழு பத்தாக இருந்தது அப்படின்னா நல்ல வீடு, நல்ல வாகனம், லக்ஸுரியான வாழ்க்கை எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ அந்த யோகத்தில் எந்த yogam இருக்கக்கூடாது?
எ எல்லா யோகம் எந்த எல்லா யோகமும் பயன்படும். ஆனால் சில yogam வந்து எப்படி அப்படின்னா எந்த எந்த துறையில் வந்து சாதிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சசயோகங்கிறது வந்து அதிகாரத்தை ப பதவியும் கொடுக்கும். ஆனால் சில விஷயத்தில் பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துரும். மன துக்கத்தையோ ஏமாற்றத்தையோ ஹெல்த்து உபா உபாதைகளே அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சில விஷயம் இருக்குது. இந்த இந்த துறையில் எந்த துறையில் வருவாங்க அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு இந்த இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அப்போ சுக்கிரன் வந்து கலைக்காரன், கலைத்துறையை வந்து கலையில் வந்து வரும். டான்ஸு, அந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக வரும். அழகு சார்ந்த துறை, வாகன தொழில், இதெல்லாமே வரும். நல்ல வீடு, நல்ல வாகனம் எல்லாமே அவங்களுக்கு அமைஞ்சிரும். அதே நேரத்தில் ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு கல்யாணங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன, இதுக்கு வந்து சில பாடல்கள் இருக்குது. இந்த ரெண்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த தாந்திரிகத்தில் வந்து இந்த வாழைக்கு மாங்கல்யம் கட்டி வாழை வெட்டுவாங்களா, அதெல்லாம் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாங்கன்னா ஒரு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அது என்ன, அந்த yogam வந்து நல்ல வீடு நல்ல வாகனம் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாளவிய யோகத்துக்கு இருக்குது. சுக்கிரன் மையமாச்சு. இப்போ வந்து சில பேர் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து குருச்சந்திர yogam இருக்குது, கெச்சகேசரி yogam இருக்குது, எல்லாம் என்னென்ன yogam இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து yogam இருக்குது ஜாதகத்தில். ஆனால் நான் வந்து பரதேசியாக வாழ்கிறேன், நான் ரொம்ப துன்பப்படுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது பாவகர்த்திரி yogam, பாவகர்த்திரி yogam அப்படின்னு ஒரு yogam இருக்குது. அதாவது லக்கணத்திற்கு முன்னும் பின்னும், அதாவது பன்னெண்டாம் வீட்லேயும் ரெண்டாம் வீட்லேயும் அசுப கிரகம் இருந்தால், இப்போ சனி பகவான், கேது, ராகு, செவ்வாய், இதே மாதிரி அசுப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து yogam எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆயிரும். எப்படி அப்படின்னா காதலில் சக்ஸஸ் ஆகுமா, காதல் கட், சந்தோஷம் கட், தொழில் கட்டு, எதை பற்றி கேட்டாலும் வாகனம் நல்லா வாகனமா வாகனம் கட்டு, எதை கேட்டாலும் சந்தோஷமாக சந்தோஷமாக என்ன வேலை அப்படிங்க எல்லாம் cut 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 பண்ணி விடுறது தான் அதோட வேலை. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகம் வந்து அந்த கிரகத்தை எப்படி வந்து டீஆக்டிவேட் பண்ணுறது, அந்த கிரகம் வந்து அப்படி வந்து மைனஸ் செயல்படாமல் பாசிட்டிவாக செயல்பட வைக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து அதுக்கான சில விஷயங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த யோகமெல்லாம் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும், ஆக்டிவேட் ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி. அதே மாதிரி குருவும் குருவுக்கும் இது சொல்லலாம். அதாவது இந்த நாடி ஜோதிடத்தில் வந்து பிருகுநாடியில் வந்து குருவை மையமாச்சு தான் பலன் சொல்லுவாங்க. அப்போ குருனா ஜாதகர், ஆண் ஆணை பற்றி ஒரு சொல்லணும்னா குருவை மையமாச்சு சொல்லணும். குருவுக்கு ரெண்டு பக்கமும் வந்து அசுப கிரகம் இருந்ததுன்னா அவங்க வந்து எப்படின்னா இக்கட்டான நிலையில வாழ்வாங்க. ஒரு எதையுமே ஒரு சந்தோஷங்கிறது வந்து பெருசாக இருக்காது. எவ்வளோ அப்பப்போ சின்ன இது மாதிரி வந்துட்டு போகுமே தவிர பெரும்பாலும் வந்து அவங்க கஷ்டத்திலே வாழ்வாங்கன்னு இருக்குது. இந்த இது மாதிரி அது அவங்களுக்கும் இதை வந்து பா பார்த்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஜெயிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து சுக்கிரனை மையமாச்சு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது.
அந்த கிரகத்தோட பாவ கிரகம் சேர்ந்துருக்கிறதோ இல்லை ரெண்டாம் ரெண்டாம் வீட்லேயோ பன்னெண்டாம் வீட்லேயோ கிரகம் இருக்கிறதோ அது பாவகர்த்திரி யோகம் அப்படின்னு இருக்குது. எல்லா நிறைய திறமை இருக்கும், அறிவு இருக்கும், வெளி உலகத்துக்கு வரவே மாட்டாங்க, டெவலப் ஆக மாட்டாங்க. சமயத்தில் வந்து புத்தி வேலை செய்யாது, எல்லாம் கடந்து போனதுக்கு பிறகு தான் புத்தி வேலை செய்யும். இப்படியெல்லாம் வந்து எவ்வளோ யோகம் இருந்தாலும் வந்து தக்க சமயத்தில் வந்து பலன் தரமாக போகும் அப்படின்னு சொல்லி கர்ணனுக்கு கூட ஒரு சாபம் விட்டதா ஒரு நம்ம வரலாறு இருக்குது. அதே மாதிரி வந்து என்ன திறமை இருந்தாலும் சமயத்துக்கு வந்து அதை பயன்படாமல், அது வந்து அந்த அறிவு பயன்படாமல், சந்தர்ப்பங்கள் பயன்படாமல், ஒருத்தரும் சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையையும் இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தும். அதுக்கான சில விஷயங்களை பார்த்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா லைஃப் சூப்பர், கட்டாயம் ஜெயிக்கலாம். ஜோதிடம் வந்து இப்படி தான் கஷ்டப்படணும் தான் அப்படின்லாம் யாரும் சொல்லிட்டு போகல. அதுக்காக ஜோதிடம் அவசியம் கிடையாது, அதுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதுக்கான மாற்றாகவும் சில விஷயத்தை சொல்லி வச்சுருக்காங்க. அதனால இத்தனை கோயில் கட்டி வச்சுருக்காங்க. முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் இல்லை. கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் புக்கில் வந்து அழகாக நிறைய விஷயத்த சுட்டி காட்டியிருக்காரு. நமக்கான ஒரு கோவில் யார், நமக்கான நண்பர்கள் யார், நம்ம யார் மனசை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே ஜெயிச்சிடலாம். இதை தான் நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். நம்மளோட சேர்ந்து யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க, யாரெல்லாம் சேர்ந்து ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, யாரெல்லாம் நமக்கு வசியமானவங்க, நம்ம யாருக்கெல்லாம் வசியமாகும், அத்தனை விஷயமும் இதில் இருக்குது ஜாதகத்தில். இதெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே நிச்சயமாக லைஃபு ஜெயிச்சிடும்.
வெற்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நேயர்களுக்கு யோகங்களை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.